Hi friends, இன்றைக்கி நம்ம 10 நிமிஷத்தில் ரொம்பவே தித்திப்பான carrothalwa செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
5-6 கேரட்டை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டை வந்து துருவி கூட எடுத்து வச்சுக்கிறலாம். கேரட்டை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிவிட்டு மிக்சி சாரில் போட்டு அரைச்சிடலாம். கேரட்டுக்கு தகுந்த மாதிரி தேவையான தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிடலாம். ஒரு வடிகட்டியை வச்சு அரைச்ச கேரட் விழுதுகளை அப்படியே வடிகட்டிக்கிடலாம். இப்படி கேரட்டை வடிகட்டுறப்ப அந்த சாரெல்லாம் நம்மளுக்கு கிடச்சிரும். வடிகட்டின அந்த சக்கையை எடுத்து மிக்சி சாரில் போட்டு தண்ணி ஊற்றி மறுபடியும் அந்த சாறை வடிகட்டிக்கிடலாம். இந்த கேரட் ஜூஸை மறுபடியும் வடிகட்ட போகிறோம். ஒரு சுத்தமான வெள்ளை துணியை எடுத்துட்டு அந்த சாரெல்லாம் ஊற்றி வடிகட்டுறப்ப அந்த துகள்லாம் சுத்தமாக வராது. பாருங்கள், ஜூஸ் தனியாக எடுத்துட்டோம். அந்த துகள்லாம் வந்து அந்த துணியில் இருக்குது, நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஜூஸை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு எத்தனை கப்பு இருக்குன்னு அளந்துக்கலாம். அப்போ தான் பொருட்கள்லாம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து 2.5 கப்பு கிடச்சிச்சு. எந்த கப்பில் அளக்கிறோமோ அந்த கப்புலையே நம்ம மெஷர்மெண்ட்லாம் அளந்தோம்னா ஈஸியாக இருக்கும். சின்ன குழந்தைகளை கேரட் வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்க. இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூடவே அரை கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 2.5 கப் கேரட் ஜூஸுக்கு வந்து அரை கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா சூடுபடுத்திடலாம். நெய் சூடானதும் இதுக்கு தேவையான முந்திரி பருப்பு, பாதாம் ரெண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கேரட் ஜூஸும் கார்ன்ஃப்ளவரும் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க, அது உறைஞ்சிருக்கும். அதே கடாயில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கேரட்டும் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கேரட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுனால சீக்கிரம் கெட்டியாயிரும். இப்போ பாருங்கள், நல்லா கூழ் மாதிரி ஒரு பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 3/4 கப்பு ஜீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. கேரட்டில் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்த பிறகு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போது இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கண்ணாடி பதம் வந்தாவே நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. அப்பப்போ இடையில இடையில 2 ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா அல்வா பதம் வந்துடும். இப்போது இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருந்த பாதாம் முந்திரி எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. நீ இறக்கிடலாம். அவ்வளவுதாங்க, 10 நிமிஷத்தில் ரொம்பவே தித்திப்பான carrothalwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக வரணும். அப்போ தான் அல்வா பதம் கரெக்டாக இருக்கும். கேரட்டில் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சால் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை குழந்தைய சாப்பிடும்போது கேரட்டுன்னு சொல்லாமல் கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட பிறகு நீங்கள் சொன்னீங்கன்னா கேரட்டா அப்படியா சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சூப்பர் டேஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.